அதுக்கப்புறம் என் மனைவி லதாவை நான் பார்த்தேன். ஒரு 2-3 மாசத்துல. நான் எங்கள் அண்ணாவும் கூட சொல்லலை, எம்ஜிஆர் சார் அவருக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி நான் பொண்ணை பார்த்துருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டார், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிங்க, சந்தோஷமா நான் வர்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் 5-6 மாசம் ஆச்சு. அவங்க வீட்டில் மிஸ்ஸஸ் வீட்டில் ஒத்துக்கல. மிஸ்ஸஸ் ஒத்துக்கிட்டாங்க, அவங்க வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுக வந்து பொண்ணு கொடுக்குறது கொஞ்சம் வந்து நர்வஸ் பிரேக் டவுன் எனக்கு இருந்தது இல்லையா, அந்த ரெப்புடேஷன் எல்லாமே. 5 மாசம் 6 மாசம் கழிச்சு என்கிட்ட கேட்டாங்க, என்ன ஆச்சுப்பா கல்யாணம் அப்படின்னு. இல்லை சார், நான் சார் சார் தான் கூப்பிடுறேன். இல்லை சார், அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் அவங்க ஏதோ ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கிறது கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. மூணாவது நாள் ரெண்டாவது நாளே வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து எனக்கு கேட்டு எப்படி திடீர்னு ஒத்துக்கிறாங்கன்னு சொன்னா, மிஸ்டர் YGP அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எம்ஜிஆர் சாருக்கு நல்லா தெரியும். YGPயோட ஃபேமிலி உறவினர் தான் என்னுடைய வைஃப் லதா அவர்கள். எம்ஜிஆர் sir YGP sir phone பண்ணி, ஏன் தயங்குறீங்க, நல்ல பையன், கொஞ்சம் கோபக்காரன், உங்க பொண்ணை கொடுங்க, நல்லா வச்சுப்பா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சார் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா மிஸ்ஸஸ் YGP அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் இப்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல அதுக்கு காரணமே பொன்மன செம்மல் எம்ஜிஆர் சார் அவர்கள்.
நன்மை செய்வதே என் கடமையாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும்.